நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு இந்த வீடியோவில் ஜன்னலுக்கு போடப்படுற ஸ்க்ரீன், அதாவது கர்ட்டன்ஸ் பற்றி சில விஷயங்கள்லாம் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கிற நண்பர்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ணி கிளிக் பண்ணி உங்களுடைய மிகுதியான ஆதரவை தாருங்கள் என்று சொல்லிக்கொண்டு வாங்க நண்பர்களே, வீடியோவில் இணைவோம். நண்பர்களே, இப்போ நம்ம ஜன்னல்களுக்கு கர்டன் அமைக்கும் போது அதை ஏன் அமைக்கிறோம் அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். நமக்கு ஒரு ப்ரைவேசியாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக நம்ம அதை போடுறோம். முடிஞ்ச அளவுக்கு உள்ளேருந்து நம்ம யாரா நடந்து போகிறாங்கன்னு வெளியே தெரியாது. அதாவது வெளியில் இருக்கிறத நாம விரும்பினா பார்க்கலாம். இப்படி ஒரு ப்ரைவேசிக்காக நம்ம கர்டன் அமைக்கிறோம். ஆனால் இந்த கர்டன் வந்து எப்படி அமைக்கணும், அது எந்த மாதிரியான நமக்கெல்லாம் பயன்படுது அப்படிங்கிறதுக்கு ஒரு 4 வழிமுறைகள் இருக்குதுங்க. அதில் 4 என்னென்னா, 1 நம்ம ஜன்னலோடைய அளவுகள், 2 இந்த எந்த மாதிரியான துணிகள் நம்ம யூஸ் பண்ணணும், 3 எப்படிப்பட்ட மாடல் வேணும், 4வது சுவர்களுக்கு ஏற்ற கலர்கள். இந்த அளவு அப்படிங்கிறது ரொம்ப முக்கியங்க. நம்ம ஒவ்வொரு ஜன்னலுக்கும் எடுக்கக்கூடிய அளவு வந்து மிக பர்ஃபெக்டாக இருக்கணும். இப்போ ஒரு ஜன்னலுக்கு இப்போ நாமளே எடுத்து அளவு எடுத்து அது கொடுக்கும்போது அது ரெடியாகி வரும்போது பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக டிஃப்ரெண்ட் வருங்க. ஒன்று அகலம் கரெக்டாக இருக்கும், ஹைட்டு மேலே கீழே ஏறி இருக்கும். இல்லை ஹைட் கரெக்டாக இருக்கும், அகலம் கூட குறைய இருக்கும். இந்த பிரச்சனை வராமல் இருக்கிறதுக்கு முடிஞ்ச அளவுக்கு நம்ம யார்கிட்ட கர்ட்டன்ஸ் ஆர்டர் கொடுக்குறோமோ அவங்களே வந்து அதை அளந்துட்டாங்கன்னா ரிசல்ட்டு நல்லா பர்ஃபெக்டாக இருக்குங்க. சரி, இப்போ நான் ஒரு வீட்டில் பார்த்தேங்க, கர்ட்டன்ஸ் போட்டிருக்காங்க. ஹைட்டு பார்த்தீங்கன்னா கீழே தர வரைக்கும் கிடக்குங்க. ஆனால் அகலம் பெர்ஃபெக்டாக இருக்குது. ஏன் அப்படின்னா, சரி அப்படியே பார்த்தா மாத்திரம் பாட்டும் விட்டோம் அப்படின்னாங்க. அது நாளடைவில் அது மேலே நடந்து போய் டாக்ஸ் எல்லாம் வளர்க்குறாங்க, அதுகெல்லாம் கடிச்சு இழுத்து இதெல்லாம் பெரிய பிரச்சனையாகும். இப்போ இந்த மாதிரியான பிரச்சனைகள் வராமல் இருக்கிறதுக்கு இந்த அளவு வந்து ரொம்ப முக்கியம். அது வந்து அவங்களே அளவு எடுத்து தைக்கும்போது இன்னும் நமக்கு ரிசல்ட்டு நல்லா இருக்குங்க. இரண்டாவது பார்த்தோம் அப்படின்னா துணியோட ரகங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்க்ரீனும் பார்த்தீங்கன்னா டிரான்ஸ்ஃபர் ஆகும். நம்ம உள்ளே இருக்கும்போது வெளியில் நடந்து போகிறவங்க எல்லாருமே வெளியே இருந்து பார்க்கும்போது நமக்கு உள்ளே இருந்து பார்க்கும்போது வெளியே தெரியும். இதே நாம உள்ளே இருக்கிறது அவங்களுக்கு தெரியாது. இந்த மாதிரி டிரான்ஸ்ஃபர் ஆன மெட்டீரியல்ஸ்லாம் வந்திருக்கு. அது மட்டும் இல்லை, ஃபுல் மேட்டில், அப்புறம் பாலிஸ்டர், சில்க்கு, ஹனிகோமு, இப்படி பல வெரைட்டிஸ்லாம் நம்ம என்ன கேட்குறோமோ அந்த மாடல்ஸ் எல்லாம் கிடைக்குது. இப்போது மீட்டிங் ஹாலில் பார்த்தீங்கன்னா மீட்டிங் ஹாலுக்குன்னு ஒரு சில சவுண்ட் ப்ரூஃப் மெட்டீரியல்ஸ்லாம் வந்துருக்குங்க. இது வந்து மீட்டிங் ஹாலுக்கு மட்டும் இல்லைங்க, ஹோம் தேட்டருக்கும் யூஸ் பண்ணுறாங்க. இப்போ ஹோம் தேட்டரில் நம்ம சவுண்ட்ஸ் எல்லாம் அதிகமாக வச்சு பார்க்கும்போது கூட வெளியில் யாரும் அந்த அளவுக்கு டிஸ்டர்ப் ஆகாது. அந்த அளவுக்கு உண்டான மெட்டீரியல்ஸும் வந்துருங்க. அந்த சவுண்டை வந்து உள்வாங்கிக்கும். அதே மாதிரியான பல வெரைட்டிஸில் நமக்கு இந்த மெட்டீரியல்ஸும் வந்திருக்கு. நமக்கு என்ன தேவை, நம்ம ரூமோட சைஸுக்கும் இதெல்லாம் எப்படி அமையணும் அப்படிங்கிறத நாம தான் முடிவு பண்ணணுங்க, யூஸ் பண்ணுங்க. இப்போ நான்காவது விஷயம் தான் மிக முக்கியமான விஷயம், கலரிங். இப்போ ஒரு ஸ்க்ரீன் போடுறோம் அப்படின்னா வீட்டுக்கு அந்த ரூமில் என்ன கலர் இருக்கோ அதுக்கு மேட்சிங்காக கரெக்டாக ஸ்க்ரீன் போடுவாங்க. அப்படி போடுறாங்க, அது ஒரு சிலருடைய டேஸ்ட்டு. ஆனாலும் அது என்ன அப்படின்னா அவ்வளவுக்கு லுக்கு நமக்கு கொடுக்காதுங்க. பார்த்தீங்கன்னா எல்லாம் ஒரே ஃப்ளாட்டாக இருக்கும். அப்போ என்ன பண்ணணும், என்ன கலர் அடிச்சிருக்குமோ அந்த கலருக்கு ஏற்ற மாதிரி ஒரு 60% நல்லா கொஞ்சம் டார்க் பண்ணி போட்டோம் அப்படின்னாலும் பார்க்கறதுக்கு ரொம்ப இதாக இருக்கும். இல்லைன்னா இப்போ அந்த கலருக்கு நேர் ஆப்போசிட் கலர்ஸ்லாம் நம்முடைய ஸ்க்ரீன் அமைப்பு அதை நம்ம பார்த்து பார்த்து செய்யும்போது அதனுடைய ரிசல்ட்டு ரொம்ப அதிகமாக நல்லாவும் இருக்குங்க. இப்போ குழந்தைங்க பெட்ரூமில் பார்த்தீங்கன்னா ரொம்ப கான்ட்ராஸ்டாக ரெட் கலர்ல எல்லாம் போடாமல் மைல்டாக போட்டிங்கன்னா அவங்களுக்கு அவங்களுடைய சிந்தனைகளை மேம்படுத்துறதுக்கு உண்டான வழிமுறைகளை அந்த அந்த அட்மாஸ்பியர் கொடுக்குங்க. எப்பயுமே நம்ம ரூமுகளுக்கு ஹாலாக இருக்கட்டும், எதுவாக இருந்தாலும் சரி, கலர் வந்து நல்லா ப்ளசண்டிங்காக மைல்டாக இருக்கிற மாதிரி நம்ம முடிஞ்ச அளவுக்கு செலக்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னா இந்த அட்மாஸ்பியர் வந்து நம்ம மட்டும் இல்லைங்க, வெளியிலேருந்து யாரும் நம்ம வீட்டுக்கு கெஸ்ட் வந்தாலும் அவங்களும் இதை அனுபவிக்கக்கூடிய அளவுக்கு ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்குன்னு சொல்லி இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம் நம்புகிறேன். அதுவரை உங்களை விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.